It's about சினிமாவில் எந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து Aurora கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வைல்ட் கார்டு பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை வெளியே அனுப்பிச்சிடலாம், எல்லாருமே நாளைக்கு நாமினேட் பண்ணி Kamrudin வந்து சொல்கிறாரு, எங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணி அனுப்ப வேண்டியது தான் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா உடனே அவ அவங்க சொல்கிறாங்க, Aurora இருந்துட்டு ஆமாம் இல்லை, ஆக்சுவலாக அவங்க உள்ளே வந்தனால தான் வந்து உனக்கு நல்லதாக போச்சு இல்லை, ஏன்னா விஜே பார்வதி வந்து உன்னை பற்றி பின்னாடி அந்த மாதிரி பேசியிருக்கிறவங்க உனக்கு தெரியாமலே போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம்மா எனக்கு அது ஒரு நல்ல விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன் இன்றைக்கி Aurora வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து கோவம்லாம் வந்து வருது, ஸோ நான் வந்து இப்படி கோவப்படுவேனா அப்படிங்கிறது எனக்கே இன்றைக்கி ஆச்சரியமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் அவங்களும் Kamrudin வந்துட்டு சொன்னார், ஆமாம் நீ வந்து யூஸ்வலாக வந்து நேச்சருக்கு அகேன்ஸ்டாக வந்து எதுவுமே வந்து பண்ண மாட்டேன், பட் இன்றைக்கி வந்து கோவப்பட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து எனக்கு இப்போ வெளியே போனால் கூட வந்து பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அவர் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தார், நீ வந்து இப்போ வெளியே போனால் என்ன பண்ணுவ, சும்மா இருப்ப, சும்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும், ஸோ அப்போது வந்து உனக்கு வீட்டிலே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும், ஸோ தயவு செஞ்சு நீ பார்த்து விளையாடு, கொஞ்சமாவது எஃபர்ட் போடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கு வந்து அவங்க வந்துட்டு எப்படியும் இந்த வீக் வந்து நான் தெரிய மாட்டேன், ஸோ நான் இருக்கிற வரையும் இருந்துட்டு நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கோட நாமினேஷன் லிஸ்ட்லேயே வந்து இல்லை, அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து பார்த்திங்கன்னா திட்டினதை வந்து பார்க்க முடிஞ்சுது, ரியா. ஸோ அவங்க உள்ளே என்ட்ரி கொடுத்த போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி அவங்களோட நேமை சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்து போகிறா, வெளியே அவளுக்கு ஒரு நேம் இருக்குது, அதை சேஞ்ச் பண்ணுறதுக்காக போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை திட்டி அவங்க வந்து பேசியிருக்காங்க, அவள் ஒரு லூஸு, அவள் எதுக்கு அதை சொன்னானே தெரியல, நான் வந்து என்னோடய பேரை பற்றி நான் கவலையே படல, நான் அதை பற்றி எந்த ஒரு விஷயமும் நான் வந்து நான் யோசிக்க கூட இல்லை, அவள் ஏன் அப்படி சொன்னான்னு தெரியல, நான் அந்த சைட்லேருந்து போனதுக்கப்புறம் அவகிட்ட மைக் கொடுத்து அவள் வந்து அந்த சொன்னதை வந்து எனக்கு காதில் கேட்டு, ஐயோ ஏன் ஏன் இவ இதை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.